அஞ்சு கல்லு கையில அற்புதந்தாம் பையில அதிசயந்தான் நடக்க போகுது. ஜனங்க ஆடி பாடி துதிக்க போகுது. ஓ, அஞ்சு கல்லு கையில அற்புதந்தாம் பையில அதிசயந்தான் நடக்க போகுது. ஜனங்க ஆடி பாடி துதிக்க போகுது. அடிச்சானையா தாவீது நெத்தியடி, அதில் விழுந்தானையா கோலியாத்து செத்தபடி. அடிச்சானையா தாவீது நெத்தியடி, அதில் விழுந்தானையா கோலியாத்து செத்தபடி. ஒரு உருட்டு கல்லுல ஒரு சுருட்டு கவனுல, ஒரு உருட்டு கல்லுல ஒரு சுருட்டு கவனுல, மொரட்டு அடி விரட்டி அடி நெத்தி அடி, மொரட்டு அடி விரட்டி அடி நெத்தி அடி. அஞ்சு கல்லு கையில அற்புதந்தாம் பையில அதிசயந்தான் நடக்க போகுது. ஜனங்க ஆடி பாடி துதிக்க போகுது. எதிரிகளை தோற்கடிக்கும் பட்டயம் அது கிதியோனின் கர்த்தருடைய பட்டயம். எதிரிகளை தோற்கடிக்கும் பட்டயம் அது கிதியோனின் கர்த்தருடைய பட்டயம். கத்திப்படை சுத்தி நிற்க வேணாமே, கத்திப்படை சுத்தி நிற்க வேணாமே, ஒரு சட்டிக்குள்ள தீவட்டி போதுமே, ஒரு சட்டிக்குள்ள தீவட்டி போதுமே. சட்டியத்தான் கீழே தூக்கி போட்டு ஓட, தீவட்டிக்கு தான் பயந்து ஓடும் எதிரிப்பட. சட்டியத்தான் கீழே தூக்கி போட்டு ஓட, தீவட்டிக்குத்தான் பயந்து ஓடும் எதிரி படை, தீவட்டிக்குத்தான் பயந்து ஓடும் எதிரி படை. அஞ்சு கல்லு கையில அற்புதந்தான் பையில, அதிசயந்தான் நடக்க போகுது. ஜனங்க ஆடி பாடி துதிக்க போகுது.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினால வாழ்த்துதல். காஸ்பல் மிராக்கிள் மினிஸ்ட்ரி வழங்கும் வெற்றியின் பாதை என்ற சிறப்பு நிகழ்ச்சியை இந்த கால நேரத்திலே கேட்டு நீங்கள் வெற்றியை பெறும்படியாக உங்களை அன்புடன் அழைக்கிறோம். இந்த கால நேரத்திலே மத்தேயு சுவிசேஷம் 9ஆம் அதிகாரம் 35வது வசனத்தை வாசிக்கிறேன். தேவன் இந்த வசனத்திலிருந்து உங்களோடு கூட இடைப்படுவாராக. பின்பு இயேசு சகல பட்டணங்களையும் கிராமங்களையும் சுற்றி நடந்து ஜெப ஆலயங்களில் உபதேசித்து ராஜ்யத்தின் சுவிசேஷத்தை பிரசங்கித்து ஜனங்களுக்கு உண்டாயிருந்த சகல வியாதிகளையும் சகல நோய்களையும் நீக்கி அவர்களை சுஸ்தமாக்கினார். இயேசு கிறிஸ்து என்னும் இரட்சகர் இந்த பூமியிலே வந்த பொழுது அவர் சகல பட்டணங்கள், சகல பட்டணங்கள், சகல கிராமங்கள் உள்ளே நடக்க ஆரம்பிக்கிறார், நடக்க ஆரம்பிக்கிறார். அவருடைய பரிசுத்த அந்த பாதம் பூமியிலே நடக்க ஆரம்பித்தது. பரலோகத்திலிருந்து இறங்கி வந்த இந்த தேவ குமாரனுடைய பாதம் பூமியிலே பட ஆரம்பித்தது. பல இடங்களிலே நடந்து செல்லுகிறார். ராஜ்யத்தினுடைய சுவிசேஷத்தை அறிவித்துக் கொண்டிருக்கிறார். பிதா தமக்கு கொடுத்திருக்கிறதான அந்த அதிகாரத்தினுடைய வல்லமையை போய் சொல்லுகிறார். என்ன நடக்கிறது? கிராமங்களில் சுற்றி நடந்து ஜெப ஆலயங்களில் உபதேசிக்கிறார். உபதேசம், உபதேசம், உபதேசம் மிக முக்கியமானது. தீர்க்க தரிசனம் இல்லாத இடங்களிலே ஜனங்கள் சீர்கெட்டு போவார்கள். தரிசனம் இல்லாத இடங்களிலே ஜனங்கள் விழுந்து போவார்கள். ஆலோசனை இல்லாத இடத்திலே ஜனங்கள் தடுமாறி இடறுவார்கள். பிரியமானவர்களே, உங்க வாழ்க்கையில இன்றைக்கு ஒரு பெரிய ரட்சிப்பை நீங்கள் பெற வேண்டுமானால் இயேசு கிறிஸ்துவினுடைய சுவிசேஷம் உங்களுடைய உள்ளத்துக்குள்ள இருக்க வேண்டும். அதை அறிவிக்க வேண்டும். அதை அறிவிக்கிறவர்களாய் இருக்க வேண்டும்.
அறிவிக்கிறவர்களாக இருக்க வேண்டும். எப்படி வேதத்திலே ஒரு சம்பவத்தை பார்க்கிறோம். சமாரியா ஸ்திரியானவள் குடத்தை வைத்துவிட்டு அவளுடைய ரகசியத்தை என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அறிவித்த பொழுது அவள் ஓடுகிறாள், அந்த கிராமத்துக்குள்ளே போகிறாள், எல்லாரையும் கூட்டி விடுகிறாள். வாருங்கள், என் ரகசியத்தை ஒருவர் சொல்லியிருக்கிறார், அவர் மேசியா தானா என்று வந்து பாருங்கள் என்று சொல்கிறார். எத்தனை ஒரு காரியம்! இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையில் அப்படிப்பட்ட ஒரு சம்பவம் வந்தால் என்ன நினைப்பீர்கள்? உங்களுடைய மறைப்பொருள்களை வெளிப்படுத்தும் பொழுது தேவ ஆவியானவர் பொய் சொல்லுகிறான் என்று சொல்வீர்கள். உங்களுடைய பொய்யான வாழ்க்கையை மறைப்பதற்கு மெய்யான தீர்க்க தரிசனத்தை அற்பமாய் எண்ணுகிறதான ஜனங்களே, கேளுங்கள், உணர்வடையுங்கள், உள்ளத்தை அர்ப்பணியுங்கள். கர்த்தருடைய சித்தத்துக்கு தன்னை அர்ப்பணிக்கும் பொழுது தேவனுடைய பிரசன்னத்தை உணர்வீர்கள். தேவனுடைய பிரசன்னத்தை உணர்வீர்கள். அந்த பிறவி குருடன் கண்கள் திறக்கப்பட்டது. எப்படி திறக்கப்பட்டது? இயேசு கிறிஸ்துவானவர் அங்கே கடந்து போகிறார். இயேசு கிறிஸ்துவானவர் அங்கே கடந்து போகவில்லை என்று சொன்னால் எப்படி அந்த பிறவி குருடனை திறக்க முடியும்? சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். 38 வருஷம் படுத்திருக்கிறார் அலங்கார வாசலில். ஒருவரும் அவனை விசாரிக்கவில்லை. என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவானவர் போகிறார். அவருடைய பாதம் நடந்து செல்லுகிறது. அவனை பார்த்து கேட்கிறார். அவனை பார்த்து கேட்கிறார், நீ சுகமடை வேண்டும் என்று விரும்புகிறாயா? ஆ ஆ ஆ, கடந்து போங்கள். அநேக பட்டணங்கள் தோறும் கிராமங்கள் தோறும் தேவ ஆலயங்கள் எல்லாம் இருக்கிற இடங்களிலே கடந்து செல்லுங்கள். பரலோக ராஜ்யத்தினுடைய சுவிசேஷத்தை அறிவியுங்கள். ராஜ்யத்தினுடைய சுவிசேஷத்தை அறிவியுங்கள். அப்பொழுது தேவன் அற்புதத்தை செய்வார். அப்பொழுது தேவன் அற்புதம் செய்வார். என் அன்புக்குரிய போதகரே, என் அன்புக்குரிய சகோதரனே, அன்புக்குரிய சுவிசேஷகனே, அன்புக்குரிய ஜெபிக்கிற பிள்ளைகளே, நீங்கள் ஜெபித்தால் விடுதலை கிடைக்கும். நீங்கள் சுவிசேஷத்தை சொன்னால் விடுதலை கிடைக்கும். நீங்கள் இயேசுவினுடைய அன்பை பகிர்ந்து கொண்டால் விடுதலை கிடைக்கும். அற்புதம் நடக்கும், மாபெரும் ரட்சிப்பு உண்டாகும். இயேசு கிறிஸ்து நடந்து போகிறார். சகேயு பார்க்க வேண்டும் எண்ணம் கொண்டிருந்த சகேயு அந்த இடத்திலே நின்று சகேயுவை பார்த்து சொல்லுகிறார் இயேசு, இன்றைக்கு நான் உன்னுடைய வீட்டிலே தங்க வேண்டும் என்று சொல்லுகிறார். பல காரியங்களை சொல்ல முடியும்.
இரவு முழுவதும் பிரயாசப்பட்டதான பேதுருடைய வாழ்க்கையை சந்திப்பதற்காக இயேசுவானவர் அந்த கடற்கரை ஓடநிலை ஓரத்திலே கடந்து சென்றார் அல்லவா? நாம் இன்றைக்கு கடந்து செல்லுவோம். இதோ உலகத்தை கலக்கிறவர்கள் வந்துவிட்டார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. எங்கே கர்த்தருடைய பிள்ளைகள் இருக்கிறார்களோ அங்கெல்லாம் கர்த்தருடைய வார்த்தைகளை பரிமாறிக்கொள்ளும் பொழுது, எங்கெல்லாம் கர்த்தருடைய வார்த்தைகள் பறைசாற்றப்படுகிறதோ அங்கெல்லாம் விடுதலை பெறுகிறது, அங்கெல்லாம் ரட்சிப்பு பெறுகிறது, அங்கெல்லாம் இயேசுவின் நாமம் மகிமைப்படுகிறது. பிரியமானவர்களே, சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலை ஆக்கும் என்று வேதம் சொல்லுகிறது. ஆண்டவர் சொல்லுகிறார், நீங்கள் போங்க, ஒரு கிராமத்துக்குள்ள போங்க, ஒரு வீட்டை தெரிந்து கொள்ளுங்கள், அங்கே தங்கியிருங்கள். நீங்கள் அந்த வீட்டுக்கு சமாதானத்தை கூறினால், நீங்கள் கூறின சமாதானம் அவர்கள் பாத்திரவனாய் இருந்தால் அந்த வீட்டிலே தங்கும், இல்லை என்றால் உங்களோடு கூட தான் வரும். காது உள்ளவன் கேட்க கடவன் என்று வேதம் சொல்லுகிறது. சுவிசேஷத்தை அறிவிக்க வேண்டியது நம்முடைய வேலை. அதை மறைத்து வைக்க கூடாது என்றுதான் உங்களுக்கு நான் சொல்லுகிறேன். சுவிசேஷம் எந்த அளவுக்கு நாம் கொண்டு போகிறோமோ அந்த அளவுக்கு ஜனங்கள் விடுதலை பெறுவார்கள். ஜனங்கள் நெருக்கத்திலிருந்து விடுதலை பெறுவார்கள். ஜனங்கள் விடுதலை பெறும் பொழுதுதான் தேவனுடைய ராஜ்யத்தில் இருக்கக்கூடியதான நம் பிதாவாகிய தேவன் கிறிஸ்து பரிசுத்த ஆவியானவர் மகிமைப்படுவார். Praise the Lord. மகிமைப்படுவார். இங்கே பார்க்கிறோம், அழகாக சொல்லப்படுகிறது. ராஜ்யத்தின் சுவிசேஷத்தை பிரசங்கித்து, ராஜ்யத்தினுடைய சுவிசேஷத்தை பிரசங்கித்து ஜனங்களுக்கு உண்டான சகல வியாதிகளையும் சகல நோய்களையும் நீக்கி, வியாதிகள் நோய், வியாதி நோய், தூங்க முடியவில்லை, நிம்மதியாக படுக்க முடியவில்லை, வியாதி தொல்லை, படுக்கறையிலே அவன் துன்பப்படுகிறான், ஒருவர் அதை பார்க்க முடியவில்லை, சொந்தங்கள் எல்லாம் கைவிடுகிறது, நண்பர்கள் எல்லாம் கைவிடுகிறது. ஆனால் அவனுக்கு விடுதலை வேண்டும். என் அன்பு சகோதரனே, நீ கடந்து போனால் இன்றைக்கு அந்த கட்டுகளை உடைக்க முடியும். நீ கடந்து போனால் இன்றைக்கு அற்புதம் நடக்கும். நோய்களை நீக்க முடியும், வியாதிகளை நீக்க முடியும். வானத்திலும் பூமியிலும் சகல அதிகாரங்கள் கொடுக்கப்பட்டிருக்கிற இயேசுவின் வல்லமையை பெற்றிருக்கிற அன்பு ஊழியக்காரர்களே, இந்த நாட்களை விடுதலையோடு கூட நீங்கள் புறப்படுங்கள். தேவன் நன்மை செய்கிறவராய் இருக்கிறார். சோர்ந்து போக வேண்டாம் என்று சொல்லுகிறேன். அதனால்தான் யோசுவா புஸ்தகம் இப்படி சொல்லுகிறது, உனக்கு இருக்கிற இந்த பலத்தோட போ, உன்னை அனுப்புகிற கர்த்தர் நான் அல்லவா?
நான் அல்ல, உன்னை அனுப்பின கர்த்தர் மகாபெரியவர். சும்மா அனுப்பல, அபிஷேகத்தை கொடுத்திருக்கிறார். சும்மா அனுப்பல, வல்லமையை கொடுத்திருக்கிறார். சும்மா போகல, இயேசுவினுடைய அன்பை சுமந்து போடுகிறீர்கள். சுவிசேஷத்தை அறிவிக்கிறதை குறித்து நான் வெட்கப்படேன் பவுல் சொல்கிறார். சுவிசேஷத்தை குறித்து மேன்மை பாராட்டுகிறேன். சுவிசேஷத்தை அறிவிக்கிறதை குறித்து மேன்மை பாராட்டுகிறேன். ஆம், இன்றைக்கு சுவிசேஷம் எங்கெல்லாம் கடந்து செல்லுகிறதோ அங்கெல்லாம் விடுதலை பெறுகிறார்கள். நான் ஒரு இடத்திற்கு சுவிசேஷத்தை அறிவிப்பதற்கு கடந்து சென்றேன். 24 வருடம், 24 வருடம் பிசாசுனுடைய பிடியில் இருந்த ஒரு குடும்பம் விடுதலை பெற்றார்கள். எவ்வளவு சந்தோஷம், எவ்வளவு சந்தோஷம். எங்கள் கிராமங்களிலே இயேசுவை குறித்து ஒருவர் வந்து சொல்லவில்லை என்று சொன்னார்கள். ஒருவரும் சொல்லவில்லை என்று சொன்னார்கள். பிரியமானவர்களே, இந்த கிராமங்களிலே பல இடங்களிலே இன்னைக்கு டிவி கூட வாங்க முடியாம இருக்கிற சூழ்நிலையிலே இன்றைக்கும் மண்ணெண்ணெய் ஊற்றி விளக்கு எரிய வைக்கிற இடங்கள் பல இடங்கள் இருக்கிறது. அங்கு இன்னும் சுவிசேஷம் போகவில்லை. சுவிசேஷம் போய்விட்டால் அந்த தேசம் சமாதானமாய் இருக்கும் என்று வேதம் சொல்கிறது. பிலிப்பு அந்த பட்டணத்தில் போய் சுவிசேஷத்தை அறிவிக்கும் பொழுது அந்த பட்டணம் சமாதானமாய் இருந்தது என்று வேதம் சொல்லுகிறது. அப்படியானால் நாம் இருக்கிற பகுதிகளிலே சமாதானம் பெருக வேண்டும், குடும்பத்திலே பெருக வேண்டும், தேசத்திலே பெருக வேண்டும், பல நாடுகளிலே பெருக வேண்டும், பல வீடுகளிலே பெருக வேண்டும், கிராமங்களிலே பெருக வேண்டும். மருத்துவமனைக்கு நீங்கள் கடந்து சென்றால் மரண அவஸ்தைப்படுகிற வேதனையில் இருக்கிற வியாதிஸ்தர்கள் இன்றைக்கு எத்தனை பேர் இருக்கிறார்கள். இந்த பிசாசு என்னும் வலு சர்ப்பம் என்னும் ஆவிகள் இன்றைக்கு மனுஷனுடைய வாழ்க்கை இன்றைக்கு கட்டி வைத்திருக்கிறது. போங்க, ஒவ்வொருவரும் போங்க, இந்த சுவிசேஷத்தை அறிவிக்கும்படியா போங்க, அவருடைய நோய்களை சுகமாக்கும்படி போங்க, அவருடைய வியாதிகளை சுகமாக்கும் அந்த வல்லமையை பெற்று போங்கன்னு சொல்லி இயேசு கிறிஸ்து கிட்ட கேட்டு பெற்றுக்கொண்ட அந்த அபிஷேகம் ஒவ்வொருவரையும் விடுதலையாக்கும் என்பதை குறித்து திட்டமாக சொல்கிறேன். என் அன்பு சகோதரனே, கடந்த செய்தியை நீங்கள் கேட்டிருப்பீர்கள். சகோதரன் செல்வராஜ் அவர்களை ரட்சிப்புகளை கொண்டு வரும்படியாக சிங்கப்பூருடைய தேசத்துக்கு நான் போகும் பொழுது என்னிடத்தில் இருந்த எல்லா பணத்தையும் நான் செலவீடு செய்தேன். நான் திரும்பி வரும் பொழுது வெறுமையாக வந்தேன்.